கல்யாணம் பெரியவாளே அங்கே வந்துட்டா இருக்கு.
जीवातिश्च मे दीर्घायुत्वं च मे नमित्रं च मे अभयं च मे सुखं च मे शयनं च मे शूषा च मे सुदिनं च मे। ॐ शान्ति।
श्यामेव प्रतिष्ठति देवदेवोत्तमा देवता सार्वभौमाय नीलानिकोटि ब्रह्माण्ड नायकाय वल्लभेश महापूर्णाहुतिमर्पयामि स्वाहा। स्वाहा। अग्नये सप्तवतैरन् समर्पयामि।
पुष्पं वेद पुष्पवान् भगवान् भगवान्।
எல்லாரும் புஷ்பம் போட்டேலா? புஷ்பத்தை சுவாமி காமா यजमानस्य सन्तु सर्वमनोरथावाप्तिरस्तु।
अहम् अमृते अमृतं ब्रह्मणि आत्मा म आत्मनि श्रुतः आत्मा हृदये तत्त्वमसस्य गोपाः। अस्य श्रीरुद्राध्याय पश्यामः। अगोपदये नमो नमो मन्त्रिणे वाणिजाय कस्यानां पदये नमो नमो भुवं च ये च नमो गिरिजाय च शिविषाय च नमो मेषुष्टमाय ते तन्मसि नमो रुद्रेभ्यो ये पृथिव्यां येऽन्तरिक्षे।
விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா குருநாத சரணத்தில் நிழல் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர
தேவாய யஜ்ஞம் சர்வாணாः அபவந்தம் புருஷம் வசும் तं यज्ञं बर्हिषि प्रोक्तनिदं पुरुषं जातमभ्रतः तेन देवा ऐरन्ता साध्यार्षयन्ते तस्मात् यः पुरुषं यददुः कलिदाः कल्पयन् मोहिमस्तगौ बाहू बाहू ब्राह्मणो
காழிமாநகர் வாழி சம்பந்தன் வீடு
ஹரே நம பார்வதீபதயே. Aum Sri Maha Periyava Saranam.
செய்ய மேனியீர் மெய்க்குமிழலையீர் பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே. நீர் பூசி நீர் ஏற தேறி நீர் கூறுமிழலையீர் பேரும் அருளுமே. மடைதோறும் காவியும் குவளையும் கமலச் செங்கழு நீரும் மேவிய குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே இத்தனை அறிவினையம் பெருமான் வரும் பழிவாராமே தவிர்த்தனையாட்கொண்டாய் சுரும்புடை மலர் கொன்றை சுண்ணவெண்ணீற்றானே அரும்புடை மலர் கொய்கை அல்லியும் மல்லிகையும் விரும்பி கல் நெஞ்சம் கசிந்துருக சொல் தந்த பேரறிவே. கல் நெஞ்சம் கசிந்துருக சொல் தந்த பேரறிவே. மூலக்கனல் மூடும் ஓங்காரமே. கல் நெஞ்சம் கசிந்துருக சொல் தந்த பேரறிவே. சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழுமியதளித்ததொரன்பே செப்புதல்.
மாய பிறப்பிற்கு மகா பெரியவா.
ஓம் சர்வசராசர வியாப்தே நமः. ஓம் அநேக சிஷ்ய பரிபாலகாய நமः. ஓம் சஞ்சலமனஜோசினே நமः. ஓம் அபயஹஸ்தாய நமः. ஓம் பயாவகாய நமः. ஓம் யஜ்ஞபுருஷாய நமः.
கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே.
பிறந்தர்கனி சௌவஸ்திக வாக்.
கும்ப விஜృంభానంద దుందులిత మనిషి మండలానాం అనవృతాత్యైవేద విద్యోవినాద రసికానాం నిరంతర అలంకారకృత శాంతి దాంతి భువనాం సకల భువన చక్ర ప్రతిష్టాపక శ్రీచక్ర ప్రతిష్ఠా విజ్ఞ రసోలంకారాణాం నిఖిల భాండాండ కండగోర్గాడేన విచిత్రిత వేద చంద్రశేఖరేంద్ర ప్రచోదయాత్. స్మృతి స్మృతి పురాణానామాలయం కరుణాలయం నమామి భగవద్పాదం శంకరం లోకశంకరం.
கற்பூரம் காட்டிட்டு அப்புறம் இது சோடாஷ்டம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் போடுற புஷ்பம் போடுறது ஈஸியாக இருக்கும். காமேஸ்வரோ வைஷ்ணவினோயதாது குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நமः. பகவத்வை பக்வத்யவாயை பக்வஜா விகாயை பகுத்ரி குவாயை பகுமாகிதிலாயை பகுஹிரண்யாயை பகுரத்னாயை.
எல்லாரும் இங்கே ஆத்மாத்மா எடுத்துக்கோங்க.
நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம.
காஞ்சி வாசாய சாந்த சுரூபாய் தன்னோ சந்திரசேகரம் நீராஜனம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி.
ரசயாகில தர்சன தத்வனிதம் பவ சங்கர தேசிகமே சரணம். பவதா ஜனதா சுகிதா பவிதா நிஜபோத விசாரண சாருமதே கலயேஸ்வர ஜீவ விவேக விதம் பவ சங்கர தேசிகமே சரணம். பவயே பவானி ஜமே நிதராம்.
முடிஞ்சிட்டா? இது ஆர்த்தி காமிச்சிருங்க. மாமி ஆர்த்தி காமிச்சிருங்க.
பிரதட்சிணம் பண்ணிட்டு ஆர்த்தி.
வரிசையா நின்னுக்கோங்க, அப்படி போயிடுங்க. பெரியவா போயிட்டு வந்து வாங்க.
ஒரு நிமிஷம். பாரதியார் இளவரசி வாங்க.
இந்த குடியில பத்தி சொல்லவே இல்லை நீங்க. குடியில பத்தி ஒரு நிமிஷம்.
ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.
ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு எல்லாரும் அனுஷ பூஜைக்கு வந்துருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பெரியவா நம்ம பார்த்துக்க நம்ம பெரியவாளுக்கு அனுப்பிச்சு ரொம்ப அருமையான, அதாவது சரி பெரியவா உன்னோட பாட்டை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, என்ன ரகு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படி அமைஞ்சிருக்கு. என்ன டிலே நடக்கிறதுனால
விகிருதே பகுதா பவதோ பவிதா சமதர்சனலாலசதா அதிதீனமிமம் பரிபாலய மாம் பவ சங்கர தேசிகமே சரணம். ஜகதி பவிதும் கலிதா கிருபயோ விசரந்தி.
மகாமக சச்சலதா அபிமாம் சுரிவாத்ர விபாசி குரோ பவசங்கர தேசிகமே சரணோ குரு புங்கவ புங்கவ கேதனதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.